எக்ஸ்போர்ட் பண்ணணும்னாலே 500 ரூபாய் பணம் கட்டி தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு சின்ன பிசினஸ் பண்ணணும்னா 500 ரூபாய் கட்டினீங்கன்னா பேன் கார்டு எடுத்துடலாம். அந்த பேன் கார்டு கொடுக்குறப்பயே உங்களை பத்தின எல்லா விஷயத்தையுமே அதை கொடுத்துருவீங்க பேன் கார்டு கொடுக்கும்போது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அப்படா அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் இருக்குங்க. அது என்ன, APEDA, agriculture processing ஃபுட்டோட அந்த ஏஜென்சியோட சர்டிபிகேட். ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாங்க. அந்த ஜிஎஸ்டி சர்டிபிகேட் இருந்தா உங்களோட பேர், உங்களுடைய சிட்டாடங்கள் எங்க இருக்கோ அதை வச்சு அந்த சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க. ரொம்ப எளிமையான சர்டிபிகேட், ஆன்லைன்ல வாங்கிடலாம். மூணாவது வந்து IEC code, import export code. அது வந்து டிஜிஎஃப்டின்னு ஒரு நிறுவனம் இருக்குங்க. அதுவும் ஆன்லைன்ல இதை கொடுத்தீங்கனாலே அதை கொடுத்துருவாங்க ஆன்லைன்ல. எங்கேயும் போக வேணாம், வீட்டுல உட்காந்து அல்லது உங்களோட இ சேவா சென்டர், இ சமூக சேவை மையம் இருக்கு இல்லைங்களா, அங்க போனா அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து FSSAI உணவு சான்றிதழ் சர்டிபிகேட். அதுவுமே இதெல்லாம் வாங்குனீங்கன்னா அது கொடுத்துருவாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய பலாவை வெட்டாம ஒரு பழமும் வெட்டி ஒரு பழமும் அதோடைய சுளையை எடுத்துட்டு போய் சென்னையில அம்பத்தூர்ல SGS அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குங்க. அந்த கம்பெனில கொடுத்தீங்கன்னா அந்த பழத்தை வெளியில இருந்து பார்த்து ஆய்வு பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பலா சொலைய ஆய்வு பண்ணி கொடுத்துருவாங்க. உள்ள பால் வரக்கூடிய வெரைட்டினா பாலை ஆய்வு பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பழத்துல மொத்த சர்க்கரையோட அளவு எவ்வளவு இருக்கு, அமிலத்தன்மை எவ்வளவு இருக்கு, சர்க்கரைக்கும் அமிலத்திற்கும் இடையிலான விகிதாச்சாரம் என்ன இருக்கு, அதை கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க. அது பண்ணி கொடுத்துட்டாங்கனாலே வெளியில யார் கேட்டாலும் எப்படி கேட்பாங்க? இப்ப ஜெர்மனில இருந்து உங்க பலாப்பழத்தை கேக்குறாங்க, எப்படி கேட்பாங்க? சார் உங்க TSS எவ்வளோ? TSS அப்படின்னா மொத்த உப்போட மொத்த சர்க்கரையோட அளவு. TA அப்படின்னா அதுல இருக்க அமிலத்தோட அளவு. இதோட விகிதாச்சாரம் எவ்வளவுங்க அப்படின்னு ஒரு நம்பர் கேட்பாங்க. 100 இருந்தாலே பெருசுங்க. இந்த பண்ருட்டியை பொறுத்தளவுல இதோட அளவு வந்து 183. இதே புதுக்கோட்டை வந்து 168, திண்டுக்கலை பொறுத்தளவுல 140, அதை ஒட்டி கன்னியாகுமரி வந்து பாத்தீங்கன்னா 130ல இருந்து 150 வரையிலும். நமக்கு சர்வசாதாரணமா 180 இருக்கு. சோ இந்த 180 இருக்குங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னீங்கனாலே 10 பழம் அனுப்புங்க, அப்படி 10 லோடு அனுப்புங்க, 10 கன்சைன்மெண்ட் அனுப்புங்க. போன வருடத்துல இந்தியால இருந்து போன பலாவோட கன்சைன்மெண்ட் பெட்டிகளோட எண்ணிக்கை 3198 பெட்டி போயிருக்கு. அதுல நம்மளுடைய தமிழ்நாட்டோட பெட்டி எவ்வளோ அப்படின்னு, அதாவது தமிழ்நாட்டோட ஏற்றுமதியாளரோட பெட்டி எவ்வளோ அப்படின்னா 410. ஆனா நம்ம பொருளை வாங்கிட்டு போய் கேரளாக்காரங்க ஏற்றுமதி எவ்வளோ, மிச்சம் எல்லாமே. இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க வீடுகள்ல வச்சு உங்களுடைய பலாவை விற்பனை பண்றதா இருந்தாலோ பலாவை, அல்லது பலாவை பலா காயா சின்ன பலாக்காயா கொடுக்கறதா இருந்தாலும் ரெண்டு. மூணாவது அதோடைய மதிப்பு கூட்டு பொருள்கள், சிப்ஸா இருக்கட்டும், அல்லது ஜாமா இருக்கட்டும், அல்லது அதுல இருந்து வரக்கூடிய தேனா இருக்கட்டும், அல்லது அதுல இருந்து வரக்கூடிய கூழ் ஸ்குவாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய பழ கூழ் எதுவா இருக்கட்டும், இதை நீங்க பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. பண்றதுக்கு மனசுல ஒரு தைரியம் இல்ல, தைரியம் இல்ல, நான் முதல் ஆரம்பத்துல இன்னொருத்தர் வழியா பண்றேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, கேரளால திருவனந்தபுரம், முக்கியமா கொச்சின்ல, கேலிக்கட்ல இதை ஏற்றுமதி பண்றாங்க, அவங்கள்ட்ட கொடுங்க. நான் திருப்பி சொல்றேங்க, நீங்க சிப்ஸ் பண்ணுங்க வீட்லயே உட்கார்ந்து வீட்டுல வடை சட்டியில வறுத்து சிப்ஸ் பண்ணீங்கன்னா இந்த பொருளை நீங்க கேரளால இருக்கவங்கள்ட்ட போய் முன்னாடி பேசிட்டு வந்து உங்க பொருளை அங்க கொடுத்துருங்க. முதல் அந்த வேலையை செய்வோம். அதுக்கடுத்து எந்தெந்த நாடுகள்ல தேவைப்படுது அப்படிங்கிற விவரத்தை நான் ஒரு காரியம் செய்யறேங்க. யாரெல்லாம் எந்தெந்த நாடுகளுக்கு தேவை, எவ்வளவு எவ்வளவு பொருள் தேவை, அது எந்த வெப்சைட்ல கிடைக்குது, அது எல்லாத்தையுமே கோபி கிருஷ்ணாட்ட கொடுக்குறேன். நீங்க அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. அல்லது தனிப்பட்ட முறையில என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறேன். அது எங்க போய் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறமோ நினைக்கிறீங்களோ, நான் அந்த முகவரியை தரேன், நீங்க போய் தெரிஞ்சுக்கங்க. ஆனா நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு. நம்ம ஒண்ணுமே தெரியாம ஒரு ஊர்ல என்னுடைய பொருள் நல்ல பொருள் நல்ல பொருள் மார்க்கெட்டிட்டு இருக்கோம். இந்த ஊர்ல இன்னொரு ரெண்டாவது முக்கியமான விஷயம் இருக்குங்க, நாட்டு பழம் இருக்குங்க. இன்னொரு உங்களுக்கு எதிரா அதாவது எதிரான்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு இணையா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒட்டுக்கன்றுகளோட ஒட்டு பலாவோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே வருதுங்க. ஆசையின் காரணமா மஞ்சளுக்கு பதிலா ஆரஞ்சு, ஆரஞ்சுக்கு பதிலா ஒரு ரோஜா கலர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வெளியில இருந்து கன்றுகள் வர வர அதனுடைய பழங்களோட அளவு அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுடைய நம்ம வந்து அலர்ட்டா இல்லைன்னா, நம்ம வந்து கொஞ்சம் வேகமா இல்லைன்னா நம்ம சிறுமைப்படுத்தப்படுவோம்.
அந்த ஒட்டு பலாவோட எண்ணிக்கை அதிகமாகும். ஆனா அதுல கொடுமை என்னன்னா நம்மளையும் கெடுத்துட்டு அதுவும் பெரிய அளவுல போகிறது இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எல்லாரும் அந்த ரகங்களை பத்தி சொல்லி தர்றாங்களே ஒழிய அதை எப்படி வளர்க்கணும், ரெண்டாவது அதாவது அஞ்சாவது வருஷத்துல என்ன பிரச்சனை வரும், ஏழாவது வருஷத்துல என்ன பிரச்சனை வரும், பத்தாவதுல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது இல்ல. ஆனா ரகத்தை சொல்லி தர்றாங்க, இந்த ரகம் அந்த ரகம் அவ்வளவு தரும் இவ்வளவு தரும் அதெல்லாம் சொல்றாங்க. தயவு செய்து நீங்க அப்படி செய்யறதா இருந்தாலும் ஒட்டுக்கண்ணு போடுறது தவறு இல்ல, ஒட்டுக்கண்ணு வைக்கிறது நல்லது. ஆனா ஒட்டுக்கண்ணு வைக்கிறதா இருந்தா தயவு செய்து வளர்ப்பு முறையை தெரிஞ்சுக்கங்க. நல்லா உங்களுக்கு தெரியும், லக்னோ 49ன்னு இவ்வளவு பெரிய கொய்யா வந்தது. அதுக்கடுத்து தாய்வான் பிங்க்னு ஒரு சின்ன ரகம் வந்ததுங்க. எனக்கு தெரிய கொரோனா முடிஞ்ச நேரத்துல தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு பெரிய அலை மாதிரி அடிச்சது தாய்வான் பிங்க் அப்படின்னு. எல்லா பக்கமும் வித்தாங்க. இன்னைக்கு அந்த செடிகள் எங்க போச்சு, அந்த மரங்கள் எங்க, அதோட காய்கள் எங்க, ஏன் அது குறைஞ்சிச்சு? அப்ப ஒரு செடி வைக்கிறோம்னா அந்த செடியோட காசு என்ன, அந்த செடியை வச்சு வளர்க்கறதோட செலவு எவ்வளோ, வளர்த்தது ஏன் போய் இல்ல, 2025 தான், 5 வருஷத்துல இல்ல. இது மாதிரி பலாவும் பெயர் இழந்துடக்கூடாது. நம்மளுக்கு போட்டியா நம்ம நினைக்கிறது வந்து தாய்லாந்து. அப்ப தாய்லாந்தோட நம்ம போட்டி போடணும்னா நம்மளுடைய எண்ணம் வந்து என்னைக்குமே பெரிய பிசினஸா இருக்கணும் அப்படிங்கிறத பாத்துக்கணும்.